வீடியோ எடுத்து ரெண்டு நாள் ஆச்சு, ஆனால் அப்லோட் பண்ண டைம் இல்லாதனால அப்லோட் பண்ண முடியல. கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, எந்த கோயிலுக்குன்னு பார்த்தீங்கன்னா சைலண்ட் வேலியில் இருக்கிற ராமர் சுவாமி கோயில் தாங்க இது. இது வந்து ஃபஸ்ட் டிவிஷனில் இருக்கிற கோயில். நாங்கள் வந்து ஃபஸ்ட் டிவிஷன் தான். நாங்கள் கோயிலுக்கு போகும்போது யாருமே இல்லை, அவ்வளோ கூட்டமே இல்லை. போகும்போது சப்பரத்தை தான் ஜோடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ போய் சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு விநாயகரை போய் கும்பிட்டுட்டு அப்புறம் ராமரையும் கிருஷ்ணரையும் போய் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நான் போகும்போது ஒரு எட்டு மணி இருக்கும். அப்போவுமே யாருமே இல்லை கோயிலில். அப்புறம் ஒரு பத்து மணி இருக்கும். அப்போ போகும்போது தான் நல்ல கூட்டம் இருந்துச்சு. அப்போ தான் சிலையெல்லாம் எடுத்து சப்பரத்தில் வச்சாங்க. வச்சுட்டு இந்த சப்பரத்தை வந்து இரு எஸ்டேட்டில் இருக்கிற எல்லா லைன்ஸுக்குமே கொண்டு போவாங்க. போயிட்டு எல்லார் வீட்லேயும் சாமி அர்ச்சனையெல்லாம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கிட்ட வரையில் எப்படியும் காலையில் விடிய காலையில் மணி ஒரு நாலு மணி இல்லைன்னா அஞ்சு மணி ஆயிரும். வருஷம் வருஷமே அப்படி தான் வருவாங்க. என்ன ஸ்பெஷல் அந்த கோயிலுன்னா புரட்டாசி மாதம் மட்டும்தான் வருஷத்துக்கு ஒரு தடவை, அது நாலாம் சனிக்கு கும்பிடுவாங்க. அப்போ அப்போ மட்டும்தான் கொஞ்சம் நல்லா செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. இப்போ வந்து சப்பரம் தூக்கிட்டாங்க கோயிலேருந்து. தூக்கும்போது பார்த்திங்கன்னா மணி ஒரு பத்து மணி பத்தரை இருக்கும். இன்னும் போய் எல்லா லைன்ஸுக்கும் போயிட்டு எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு தான் வருவாங்க. நம்ம லைன்ஸுக்கிட்ட வரும்போது மணி அஞ்சு மணி ஆயிரும். மொதல் நாள் நைட்டு தூக்கிட்டு ஃபஸ்ட்டு நம்ம டிவிஷன் ஃபுல்லாக ஃபஸ்ட் டிவிஷன் ஃபுல்லாக முடிச்சிருவாங்க அன்றைக்கி காலையில் வரைக்கும். அப்புறம் மறுநாள் செகண்ட் டிவிஷன் ஃபேக்ட்ரி காலனி இந்த ஏரியாவுக்கு மட்டும் கொண்டு போவாங்க. இது வந்து நம்ம வீட்டு சாமி ரூமு தான். நம்ம வீட்டுக்கிட்ட வரும்போது எடுத்த வீடியோ இது. ஒவ்வொரு வீட்டுக்கிட்டேயுமே சாமி கும்பிட்டு அவங்க சாமி ஆடி அர்ச்சனையெல்லாம் பண்ணுறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிரும். இது வந்து நம்ம என்னோடய பாட்டி, அவங்களுக்கு வந்து சொடலை சாமி வருமா, அப்போ அவங்க வந்து சாமி ஆடி எல்லாருக்கும் விபூதி போட்டு விட்டாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாருமே சாமிக்கு மாலையெல்லாம் போட்டோம். நல்லபடியாக சாமியும் கும்பிட்டாச்சுங்க. நம்ம லைன்ஸுக்கு அப்புறம் ஒரு லைன்ஸ் இருக்குது, அந்த லைன்ஸுக்கு மட்டும் போயிட்டு நம்ம டிவிஷனில் பாக்கி ஒரு லைன்ஸ் பேலன்ஸ் விட்டுட்டு போவாங்க. அது ஏன்னா பாக்கி இருக்கிற ரெண்டு வி ரெண்டு டிவிஷனுக்கும் போயிட்டு மறுநாள் வந்து அந்த ஒரு லைன்ஸில் மட்டும் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சாப்பிட்றத கொண்டு வந்து கோயிலில் இறக்கி வச்சு சிலையும் தூக்கி உள்ளே போய் எடுத்துக்கிட்டு வச்சுருவாங்க. மறாவது நாள் இந்த சப்பரம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி காலையிலேயே எல்லோரும் நல்ல நேரம் பார்த்துட்டு பொங்கல் வச்சு மொட்டை போடுறவங்க மொட்டையில் போட்டு முடிச்சிருவாங்க. இவங்க சப்பரம் கொண்டு வர்றதுக்குள்ளே இதெல்லாம் பண்ணி முடிச்சிருவாங்க. இந்த கோயிலில் தான் தம்பிக்கு நாங்கள் மொட்டை போட்டோம். சரி தம்பி மட்டும் போடுறானே சொல்லிட்டு மொத்தம் மூணு மொட்டையாக போட்டுருவோம்னு சொல்லிட்டு தம்பி, அவங்க அப்பா, அப்புறம் எங்கள் அப்பா மூணு பேர் சேர்ந்து போட்டாங்க. மூணு மொட்டையாக போட்டுட்டு நல்லபடியாக சாமியை கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம.